Max கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்த தமிழ் பொது வேட்பாளர் யாழில் தியாகி திலீபனின் தூபியிலும் அஞ்சலி. ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெறுவார் என வெளியான இந்திய ராஜதந்திர தகவல்கள் மறுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகராலயம். நாணய நிதியத்தின் கடன் நிலைத்தன்மையை மீளாய்வு செய்ய முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. திமுகவில் மூத்தவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் சர்ச்சைக்குரிய பேச்சு. உக்ரைன் மீது இரண்டாவது நாளாகவும் ரஷ்யா தாக்குதல், நால்வர் பலி.
இனி விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் பிரச்சினைகளை முன்னிறுத்தி ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் பி அரியநேத்திரன் கிளிநொச்சியில் தமது தேர்தல் பரப்புரைகளை முன்னெடுத்துள்ளார். கிளிநொச்சிக்கு சென்ற அவரை இத்தாவில் பகுதியில் வைத்து கிளிநொச்சி மாவட்ட பரப்புரை குழு வரவேற்றுள்ளது. கிளிநொச்சிக்கு செல்வதற்கு முன்னர் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தியாகி திலீபனின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருந்தார்.
பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரை தமிழ் பொது வேட்பாளரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரசார பயணத்தின் ஒரு கட்டமாக கிளிநொச்சியில் நமக்கு நாம் என்னும் பிரசார பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் பிரசார பணியை ஆரம்பிக்க முன்னர் தமிழ் பொது வேட்பாளர் இன்று காலை யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாகி திலீபனின் நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். தியாகி திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தியுள்ளார். அஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூகங்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி பிரசார பயணத்தை ஆரம்பித்திருந்தனர். தென்னிலங்கை பிரதான வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்படாமை குறித்து தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் விசனம் வெளியிட்டுள்ளார்.
நாங்கள் ஏமாற்றப்பட்ட இனம், இன்னும் எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கவில்லை. உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு வெளி வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவும் இலங்கை அரசாங்கத்திற்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதாகவும் பாரத நாட்டுக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் தியாகி திலீபன் அவர்களின் இந்த நினைவு தூவி இடத்திலே இருந்து நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து இன்று முப்பத்தி ஏழு வருடங்கள் கடந்து விட்டது. தியாகி திலீபன் அவர்களின் தியாகமும் முப்பத்தி ஏழு வருடங்கள் கடந்திருக்கின்றது. ஆகவே பாரத நாட்டுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை, இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த தேவைகளை எல்லாம், அந்த கனவுகளை எல்லாம் அவர்கள் செய்திருந்தால் இன்று இவ்வாறு நாங்கள் ஒரு அடிமையாக வாழ்ந்திருக்க மாட்டோம். இன்றும் நிலத்தை அபகரிக்கப்பட்ட ஒரு இனமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்னும் நாங்கள் ஏமாற தயாரில்லை. இதைத்தான் தமிழ் மக்கள் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இது நாங்கள் அபிவிருத்திக்காகவோ சலுகைகளுக்கோ தருவதாகவோ நாங்கள் வாக்குறுதி அளிக்கவில்லை. இப்பொழுது ஒரு சிலரின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் அதை நன்றாக படித்து பாருங்கள். ஒரு தமிழினம் இங்கு இருக்கின்றது, தமிழினம் வாழ்ந்திருக்கின்றது, அவர்கள் அடிமையாக இருக்கின்றார்கள் என்ற விடயங்களை அவர்கள் குறிப்பிடவில்லை. எல்லாம் ஊழல், அபிவிருத்தி, ஒரே நாட்டுக்குள் தீர்வு, எல்லாரும் சமத்துவம் என்கின்ற அடிப்படையில் தான் கூறுகின்றார்களே தவிர, சமத்துவம் என்றால் நான் கேட்கின்றேன் ஒரு கேள்வியை, ஏன் இலங்கை நாட்டில் ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது? இதுதானா சமத்துவம்? இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் ஜனாதிபதி ஜனாதிபதியாக வருவதற்காக இங்கு நாங்கள் போ நான் போட்டியிடவில்லை. நான் ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளிக்காட்ட இருக்கின்றேன், வெளிக்காட்டுகின்றோம் ஒரு அடையாளமாக. ஆகவே சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
இதனை அடுத்து கிளிநொச்சிக்கு சென்ற தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தலைமையிலான குழுவினரை கிளிநொச்சி மாவட்ட பரப்புரை குழு இத்தாவில் சந்தியிலிருந்து கலை நிகழ்வுகளோடு வரவேற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு கிளிநொச்சியில் தேர்தல் பரப்புரைகள் இடம்பெறவுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவார் என இந்திய ராஜதந்திர வட்டாரங்கள் மத்தியிலான தொடர்பாடல்களை மேற்கோள் காட்டி வெளியான செய்திகளை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அதிகாரி ஒருவர் நிராகரித்துள்ளார். ஆதாரமற்ற வகையில் சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிரப்படும் செய்திகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பல்வேறு வழிமுறைகளை பயன்படுத்தி ரகசியமாக மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளின் ஊடாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார் என இந்திய ராஜதந்திர மட்ட தொடர்பாடல்கள் மூலம் தெரிய வந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. தேர்தல் இடம்பெறுவதற்கு முப்பது நாட்களுக்கு முன்னராக வெளிவந்த இந்த செய்திகளுக்கு அமைய அனுரகுமார திசாநாயக்கவிற்கான ஆதரவு அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களில் அனுரகுமார திசாநாயக்க குறித்து மக்கள் கொண்டிருந்த நிலைப்பாடு தற்போது மாற்றமடைந்துள்ளதாகவும் ஏனைய வேட்பாளர்களுடன் ஒப்பிடுகையில் அவர் முன்னிலை வகிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனுரகுமாரவின் தலைமைத்துவம் மற்றும் அவரது கொள்கைகள் மீது மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் பக்கம் தாவி வருவது அந்த கட்சி வலுவிழந்து காணப்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக இந்திய ராஜதந்திர மட்ட தொடர் பாடல்களை மேற்கோள் காட்டி வெளியாகியுள்ள செய்திகளை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அதிகாரி ஒருவர் நிராகரித்துள்ளார். அதே நேரம் போலியான முறையில் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்திகளை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அவதானித்து வருவதாகவும் ஆதாரமற்ற வகையில் முன்வைக்கப்படும் செய்திகளை நிராகரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையின் அடிப்படையாக அமைந்துள்ள கடன் நிலைத்தன்மையை மீளாய்வு செய்ய முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிதியுடனான உடன்படிக்கை தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதை மேற்கோள் காட்டி ஹர்ஷ டி சில்வா இதனை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைக்கு அடிப்படையாக அமைந்துள்ள கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை மீளாய்வு செய்து சொந்தமான கடன் ஸ்திரநிலை பகுப்பாய்வு மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்து நடைமுறை சாத்தியமற்றது எனவும் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் என்பவை கடன் ஸ்திரநிலை பகுப்பாய்வின் அடிப்படையில் அமைந்துள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கூறியுள்ளார். சுயமான கடன் ஸ்திரநிலை பகுப்பாய்வை தேசிய மக்கள் சக்தி மேற்கொள்ளுமாக இருந்தால் அதனை அடுத்து சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை எவ்வாறு பேணுவது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கமும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்யும் என அறிவித்துள்ள போதிலும் அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்றப் போவதில்லை என ஹர்ஷ டி சில்வா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஆரம்பித்திருக்கும் வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு வழிவகுக்கும் சூழலை உருவாக்குவது நாட்டு மக்களின் பொறுப்பென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Has explained to you in detail.
இலங்கை எதிர்நோக்கும் எந்த சவாலையும் முறியடிக்கக்கூடிய திறமையான அணி என்னிடம் உள்ளது. இந்த குழுவின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக தற்போது இலங்கையின் பொருளாதாரம் நிலைத்தன்மையை அடைந்துள்ளது. பதினெட்டு நாடுகள், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களுடன் இலங்கை ஒப்பந்தம் செய்துள்ளது. முதலில் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாட்டிற்கு வந்தோம். இரண்டாவதாக நாம் சீனா மற்றும் ஏனைய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தது. தற்போது அனைத்தும் நிறைவடைந்து ஒரு உடன்பாட்டிற்கு வந்துள்ளோம். அதே நேரத்தில் அனைவர் சார்பாகவும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு செல்வதற்கு வழங்கப்பட்ட அதிகாரம் காலாவதியாகிவிட்டது. பதினெட்டு நாடுகள் மற்றும் மூன்று அமைப்புகளுடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். எனவே இதன்படி நாம் தொடர்ந்தும் செயற்பட வேண்டியுள்ளது. அடுத்த வருடம் ஐந்து டிரில்லியன் ரூபாய் வருமானம் பெற உழைக்க வேண்டும். ஆனால் எமது தேர்தல் பிரகடனங்களில் இதை இலவசமாக தருகின்றோம். வரியை குறைப்போம் என்று சொல்லும் போதே நாம் மேற்குறிப்பிடப்பட்ட தரப்பினருடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் உடைந்துவிடும். எனவே அதற்கு வேறு வழியில் பணத்தை தேட நேரிடும். பெறுமதி சேர் வரி குறைக்கப்பட்டால் வருமான வரியை அதிகரிக்க வேண்டும். ஐந்து டிரில்லியன் ரூபாய் என்ற இலக்கை மாற்ற முடியாது. ஆனால் பணம் சம்பாதிப்பதற்கும் முறைமை மாற்றலாம். ஆனால் இந்த இலக்கின்படி நாம் செயற்பட வேண்டும். இலக்கை அடையவில்லை என்றால் என்ன நடக்கும்? மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசப்போவதாக கூறுகின்றார்கள். ஆனால் சர்வதேச நாணய நிதியத்திற்கு இந்த விடயம் பற்றி பேச அதிகாரம் இல்லாததால் அவர்களுடன் பேசி பயனில்லை. எனவே இந்த பதினெட்டு நாடுகளுடனும் மூன்று நிறுவனங்களுடனும் தனித்தனியாக சென்று பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இது எளிதான காரியம் அல்ல. சர்வதேச நாணய நிதியம் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் ஒருமுறை மதிப்பாய்வு செய்த பின்னர் இலங்கைக்கு உதவிகளை வழங்குகிறது. ஜப்பான் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் இடைநிறுத்திய அபிவிருத்தி பணிகளும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நிதியத்துடனான இரண்டாவது மதிப்பாய்வை தற்போது வெற்றிகரமாக முடித்துள்ளோம். எதிர்வரும் பிப்ரவரி மாதத்தில் அதற்குரிய நிதி கிடைக்கும். அதற்கு முன்னதாக மீளாய்வு செய்து அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய முற்பட்டால் புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் வரையில் இந்த உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும். பின்னர் பிப்ரவரி முதல் நீங்கள் மீண்டும் நாட்டு மக்கள் வரிசையில் நிற்க வேண்டி ஏற்படும். ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள குறைந்தபட்சம் இரண்டு மாதங்கள் ஆகும். ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்ய குறைந்தபட்சம் நான்கு அல்லது ஐந்து மாதங்கள் ஆகலாம். கடன் வழங்கிய நாடுகளுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருப்பதால் முழு செயல்முறைக்கும் குறைந்தது எட்டு மாதங்களாவது ஆகும். அந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்ல முடியுமா என்ற கேள்வியே இன்று உள்ளது. எனவே வெறுமனே யார் ஜனாதிபதி என்பதை தெரிவு செய்யும் போட்டியாக அல்லாமல் எவ்வாறு வாழப்போகின்றோம் என்பதை ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக தீர்மானிக்க வேண்டும்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தோல்வியடையும் பட்சத்தில் மற்றொரு பங்களாதேஷாக இலங்கை மாறும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் உலகின் அழிவடைந்த நாடுகள் வரிசையில் இலங்கை இணைந்து கொள்ளும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் விமலவீர திசநாயக்க உள்ளிட்ட உள்ளூராட்சி பிரதிநிதிகள் பலர் நேற்று கொழும்பு பிளவு வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசார அலுவலகத்திற்கு சென்று ஜனாதிபதிக்கு தமது ஆதரவினை தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஜனாதிபதியின் வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட விமலவீர திசநாயக்க நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அனைவரும் சரியான தீர்மானம் எடுக்க வேண்டிய தேவை உள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் ஜனநாயகம், மனிதாபிமானம், நீதி, சட்டம், நியாயம் புதைந்து கிடக்கும் இறுதி தருணத்தில் ஜனநாயக சுடரும் அணைய இருந்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனநாயகத்தையும் நாட்டையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் சட்டத்தையும் பாதுகாத்ததாக கூறினார்.
ஜனாதிபதியுடன் அரசியல் ரீதியாக முரண்பாடுகளை கொண்டிருந்த போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவை நாட்டின் ஜனாதிபதியாக நியமிக்க வாக்களித்ததாக கூறினார். ஜனநாயக சுடர் அணையவிருந்த இக்கட்டான நேரத்தில் ஜனாதிபதியாக பதவி ஏற்காமல் இருந்திருந்தால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனநாயகத்தின் உச்சமாக விளங்கும் நாடாளுமன்றம் எரிக்கப்பட்டு இன்று பங்களாதேஷ் எதிர்கொள்ளும் நிலை இலங்கைக்கு ஏற்பட்டிருக்கும் என நினைவூட்டினார். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றிருக்காவிட்டால் தான் உட்பட எவரும் மிஞ்சியிருக்க மாட்டோம் என கூறிய அவர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தம்மை அழிக்க நினைத்ததாகவும் தெரிவித்தார். நாட்டை காப்பாற்ற ரணில் விக்ரமசிங்கவினால் முடியுமானால் தனிப்பட்ட அரசியல் நிலைப்பாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என கூறினார்.
வடக்கு கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி தொடர்பில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் தொடர்பாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ராமஞ்ச மகாநிகாஜவின் மகாநாயக்க தேரருக்கு விளக்கம் அளித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள இலங்கை ராமான்ய மகாபீடத்தின் தலைமையகத்திற்கு இன்று முற்பகல் சென்று ராமான்ய மகா நிகாய பீடாதிபதி அக்கமகா பண்டித அதிவன மகுலவி விமல மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களை ஆரம்பித்துள்ள நிலையில் அவர் இந்த சந்திப்புகளை நடத்தியுள்ளார். இதன்போது ராமான்ய மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் எதிர்கால பணிகளுக்கு தமது ஆசீர்வாதங்களை வழங்கியுள்ளனர். அத்துடன் நாட்டின் பொருளாதார முன்னேற்றம், எதிர்கால செயற்திட்டங்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் ஜனாதிபதியை தெளிவுபடுத்தியுள்ளார்.
இதேவேளை ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச திருகோணமலை மறைமாவட்ட நோயல் இமானுவேல் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் திருகோணமலை சேருவில நகரில் இடம்பெற்ற மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டதன் பின்னர் ஆயரை சந்தித்து ஆசிகளை பெற்றுக் கொண்டுள்ளார். இதன்போது மக்களது நிலைப்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன.
And All the Yes, of course. His Lordship here.
The committee members, the treasurer.
Yes. And Mahasen is also a member.
Yes, he is out now.
இலங்கையில் ஏராளமான இளைஞர் மற்றும் யுவதிகள் பாதை மாறிச் செல்வதற்கு நாட்டில் தொழில் இன்மை என்பதே முக்கிய காரணம் என ஐபிசி தமிழ் ஊடக குழுமத்தின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். வவுனியா பல்கலைக்கழகத்தில் உலக தொழில் முனைவோர் தினம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள், யுவதிகள் இன்று பாதை மாறி போவதற்கு இந்த தொழில் இன்மை என்பதும் ஒரு காரணம்தான். காலையில் எழுந்தவுடன் அவனுக்கு இன்று நான் என்ன செய்வது என்பது தெரியாமல் இருக்கிறது. அதன் ஊடாகவே அவன் தவறான பாதையை தேர்வு செய்கிறான். ஒரு நல்ல முயற்சியாளன் என்பவன் ஒரு நல்ல தொழிலாளியாக மாறுகிறான். நல்ல தொழிலாளி என்பவன் ஒரு தொழில் அதிபராக மாறுகிறான். நல்ல தொழில் அதிபர் என்பவன் இந்த பிஸ்னஸ் மேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி அடைகின்ற பொழுது அந்த பிஸ்னஸ் மேன் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கக்கூடிய அந்தஸ்தை பெறுகிறான். இன்று அமெரிக்காவிலே ஜோ பைடன் தன்னுடைய பதவியிலிருந்து தானாக வித்ட்ரா பண்ணியிருக்கிறார் என்றார். காரணம், அவருக்கு ஃபண்ட் வழங்கிய நிறுவனம் அந்த உதவியை நிறுத்தி இருக்கிறது. அவரால் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல முடியாது. அவர் நாகரிகமான முறையிலே தான் அந்த பதவியிலே இருந்து விலகுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் உலகத்திலே ஏராளமான நாடுகளிலே நடந்து கொண்டிருக்கிற ஜதார்த்தம். நாளைக்கு நீங்களும் இந்த அரசியலையும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியையும் நிர்ணயிக்கிற சக்திகளாக மாற வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுடைய தொழிலிலே நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியிலே விடா முயற்சி விஸ்வரூப விஸ்வரூப வெற்றி என்ற கொள்கையின் கோட்பாட்டின் அடிப்படையிலே நீங்கள் படிப்படி படிப்படியாக உயர்ந்து வந்து இந்த எங்களுடைய தாய் தேசத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் மாற்றத்துக்கான ஒரு வித்தாக நீங்கள் மாற வேண்டும். நாற்பத்தி எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் ஒரு கனவை கண்டு இந்த மண்ணோடு மண்ணாகி போனார்களே, அவர்கள் கண்ட இலட்சியங்கள், அவர்கள் கண்ட கனவுகள் ஒருபோதும் ஒருவராலும் குழி தோண்டி புதைத்து விட முடியாது. ஒவ்வொரு தமிழனுடைய இரத்தத்திலேயும் ரெண்டர் கலந்திருக்க வேண்டும்.
எல்பிட்டிய அவித்தாவ ஒலகந்த பகுதியில் நீராடு சென்ற நிலையில் உயிரிழந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகர் சிவஜோகபதி கௌதமனின் பூதவுடல் இறுதிக்கிரியைகளுக்காக அச்சுவேலி பத்தமேனியிலுள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று மதியம் பத்தமேனி தீத்தாங்குளம் இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
டெங்கு ஒழிப்பு உதவியாளர் குழுவினர் மற்றும் நான்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழு ஒன்று எல்பிட்டிய அவித்தாவ ஒலக்கந்த பகுதியில் குளத்தில் நீராடச் சென்றபோது நீரில் மூழ்கி அனர்த்தத்தில் சிக்கியுள்ளனர். இதன்போது மொரட்டுவ சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றிய அச்சுவேலி பத்தமேனியைச் சேர்ந்த எஸ் கௌதம் மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த எஸ் ஹர்ஷநாத் ஆகிய இரு பொது சுகாதார பரிசோதகர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இதனையடுத்து அச்சுவேலி இளைஞரின் பூதவுடல் அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் இன்று மதியம் இறுதிச் சடங்கு இடம்பெற்றுள்ளது. குறித்த பொது சுகாதார பரிசோதகர் மொரட்டுவ பிரதேசத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக கடமையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் அருகே இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட எட்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது.
ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து சுமார் நானூற்று ஐம்பது விசை படகுகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் நேற்றைய தினம் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக கடலுக்கு சென்றுள்ளனர். இவர்களில் மரியசியா என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் பயணித்த எட்டு பேர் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் இன்று அதிகாலை ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த கடற்தொழிலாளர்கள் பயன்படுத்திய விசைப்படகும் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஸ்ரீலங்கா கடற்தொழில் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இன்று மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர்.
மினுவாங்குடி பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவரை வாளினால் தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அரசியல் தொடர்பில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக மினுவாங்கொட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மினுவாங்கொட பகுதியில் கட்சி அலுவலகம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் தீவிரமடைந்ததை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வீட்டுக்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தகராறில் ஈடுபட்டுள்ளதுடன் வீட்டிலிருந்த பூந்தொட்டிகளை முடைத்து வாளினால் தாக்கியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்த தமிழ் பொது வேட்பாளர். யாழில் தியாகி திலீபனின் தூபியிலும் அஞ்சலி. ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெறுவார் என வெளியான இந்திய ராஜதந்திர தகவல்கள் மறுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகராலயம். நாணய நிதியத்தின் கடன் நிலைத்தன்மையை மீளாய்வு செய்ய முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. திமுகவில் மூத்தவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் சர்ச்சைக்குரிய பேச்சு. உக்ரைன் மீது இரண்டாவது நாளாகவும் ரஷ்யா தாக்குதல், நால்வர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.